ஜனவரி ஒன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் புத்தம் புதிய திரைப்படம் நமது Kalaignar தொலைக்காட்சியில்.
டேய் ஜனா, இவ எப்படிடா இங்க வந்தா?
தெரியலையே.
எத்தனை தடவை சொல்றது, நான் கனகா இல்ல, துர்கா. நீ துர்காவா? அப்ப நான் யாரு? சரி, நீ தான் துர்கானா? இவங்க எல்லாம் கோவிலுக்கு போயிட்டு வராங்களா இல்ல சுடுகாட்டுக்கு போயிட்டு வராங்களான்னு சொல்லு பாப்போம். அது இங்க பாரு, நீ துர்கான்னு நிரூபிக்க திரும்பவும் உனக்கு ஒரு சான்ஸ் தரேன். நல்லா பார்த்து சொல்லு. இவங்க மூஞ்சியெல்லாம் பார்த்தா சாமிய பார்த்துட்டு வர மாதிரி இருக்கா, இல்ல பேய பார்த்துட்டு வர மாதிரி இருக்கா?
ஏய், யார்கிட்ட என்ன பேசணும்னு தெரியாது? அண்ணனை வச்சுக்கிட்டு அர்த்தங்கிட்ட தனமா பேசிக்கிட்டு இருக்க. அண்ணா, நீங்க வாங்கண்ணே.
ஜனவரி பதினொன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு இட்லி கடை சூப்பர் ஹிட் திரைப்படம்.